வணக்கம். சிறுநீரகங்கள் அப்படின்றது வந்து ஒரு ரொம்பவே முக்கியமான ஆர்கன். நம்ம ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுல மேஜர் ஆர்கன் வந்து கிட்னிஸ் தான். பட் ஆனால் நம்ம தண்ணி சரியாக குடிக்காததுனாலையோ இல்லை நம்ம வந்து அதிகப்படியான உப்பு சேர்த்து, இப்போ நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றதுலையும் உப்பு அதிகமாக இருக்குது, பிஸ்கெட்ஸ் எது எடுத்தாலுமே வந்து அதிகப்படியான உப்பு வந்து இந்த கிட்னிஸை வந்து நமக்கு வந்து ஒரு பாரத்தை தான் கொடுக்குது. ஸோ இந்த கிட்னிஸை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். வெறும் முள்ளங்கியை வந்து சும்மா ஸ்லைஸ் பண்ணிட்டு சாறு மாதிரி எடுத்து அந்த முள்ளங்கி சாறு சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப கிட்னிஸ்க்கு நல்லது. அதுக்கப்புறம் வாழைத்தண்டு சாறு, இந்த வெறும் வாழைத்தண்டை ஜூஸ் மாதிரி போட்டு குடிக்கிறது, இல்லை அந்த பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்றது. அப்புறம் வந்து கொள்ளு ரசம், இந்த கொள்ளு கொதிக்க வச்ச தண்ணியாக இருக்கட்டும், அந்த கொள்ளு ரசமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து உங்கள் சிறுநீரகங்கள் வந்து பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருக்கு, இல்லை உங்கள் சிறுநீர் வந்து சரியாக போகல, சூடாகவோ மஞ்சளாவோ போகுது அப்படின்னா நீங்கள் இது மூணுத்துல எதனா ஒன்று பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும்.
இது போன்ற பிரச்சனைகளுக்கு தெளிவான விளக்கமும் ஒரு முழுமையான தீர்வும் தேவைன்னா அல்மா சித்த மருத்துவமனையை அணுகுங்கள்.